بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய கடைசி 10 நாட்களை நாம் நெருங்கிவிட்டோம். இந்த கடைசி 10 நாட்களிலே அல்லாஹ் பாக்கியமிக்க சிறப்பிற்குரிய லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 நாட்களினுடைய ஒற்றை படையிலே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறப்பிற்குரியது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த இரவை நாம் அடைந்து கொண்டால் என்ன துஆ ஓதுவது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹினுடைய தூதரே, அர்ஐத இன் வாஃபக்து லைலத்துல் கத்ரி மா அத்உ, நான் லைலத்துல் கத்ருடைய இரவை பெற்றுக்கொண்டால் நான் என்ன துஆ ஓத வேண்டும் என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தகூலின் ஆயிஷா, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீயே மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃபுவ மன்னிப்பதை பிரியப்படக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னை நீ மன்னிப்பாயாக என்று கேளுங்கள் என்று நமக்கு கற்றுத்தருகிறார்கள். உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு மட்டுமல்லாமல் இந்த உம்மத்திற்கும் நபியிடமிருந்து ஒரு துஆவை வாங்கி தருகிறார்கள். இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய ஆசைகள் இருக்கிறது, நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது. நாம் கேட்கவிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துஆவை லைலத்துல் கத்ருடைய இரவிலே அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அதிகமாக ஓதுவது மட்டுமல்லாமல் நாம் அதனுடைய பொருளையும் உணர்ந்து ஓத வேண்டும். ரப்பே, நீ மன்னிக்கக்கூடியவன், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. நான் எவ்வளவு பாவம் செய்திருக்கின்றேன், அத்துணை பாவங்களையும் உன்னை தவிர வேறு யாராலும் மன்னிக்க முடியாது. ரப்பே, நீ எனக்கு மன்னிப்பு வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது கதறி கதறி கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பானாக. ரமலானிலே செய்த அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.